தமிழக மீனவர்கள் கைதாவதை தடுப்பதற்காகவும் அவர்களிடமிருந்து பெறப்பட்ட படகுகளை விடுவிக்க கோரியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஆணையின்படி இன்று தமிழகம் முழுவதும் மாவட்டம் தோறும் மோடி அவர்களை திரும்ப செல்லுமாறு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளார்கள்.
அடுத்து லாஸ்ட்டாக
அதற்கு இணங்க இன்று ஆரணி தொகுதியிலே மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் பிரசாத் அவர்களே, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட தலைவருமான அருமை அண்ணன் திரு ராஜாபாபு அவர்களே,
மைக் மாற்றி வச்சு சொல்லுங்க. மைக் மாற்றி வச்சு சொல்லுங்களேன்.
அண்ணன் அருணகிரி அவர்களே,
சரி இருக்கா? எந்த மைக்கு
பிரசாந்த்
நம்முடைய டாக்டர் விஸ்வநாதன் அவர்களே, அண்ணன் பழனி அவர்களே, அசோக்குமார் அவர்களே,
கேட்கும், நல்லா தான் கேட்கும். இதில் தான் ஒர்க் ஆகும்.
அதான் தெரியுது.
நகர தலைவர் திரு ஜெயவேல் அவர்களே, திரு கிருஷ்ணா அவர்களே, திரு முனிரத்னம் அவர்களே, திரு தில்லை அவர்களே, திரு கலீம் அவர்களே, திரு ராமலிங்கம் அவர்களே, கன்னியப்பன் அவர்களே, களம்பூர் சீனு அவர்களே, பழனி அவர்களே, டாக்டர் வாசுதேவன் அவர்களே, மழையூர் பன்னீர் நாயுடு அவர்களே, நம்முடைய சகாதேவன் அவர்களே, சொல்லியாச்சு அசோக்குமார்லாம், அசோக்குமார் அவர்களே, தனஞ்சயன் அவர்களே, அமரேசனன் அவர்களே, பாயிண்ட் பாயிண்ட் அவர்களே, செல்வம் அவர்களே, சங்கர் அவர்களே, சுரேஷ் அவர்களே, பம்பலூர் பெருமாள் அவர்களே, விநாயகமூர்த்தி அவர்களே, தையூர் செல்வம் அவர்களே, வந்தாமணி அவர்களே, அருமை சகோதரர் சேகர் அவர்களே, குப்புசாமி அவர்களே, பிரேம் அவர்களே, தனஞ்சயன் அவர்களே, நம்முடைய ஏழுமலை அண்ணன் அவர்களே, மற்றும் நேத்தப்பாக முருகன் அவர்களே, பரசுராமன் அவர்களே, மோகனரங்கம் அவர்களே, திரு சங்கர் அவர்களே, திரு அருமை சகோதரர் திரு ரஷீத் அவர்கள், ரவி அவர்களே, மற்றும் ஏனைய அருமை சகோதரர் யூனுஸ் கான் அவர்களே, மற்றும் ஏனைய காங்கிரஸ் பேரியக்க தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பொதுமக்களே, காவல்துறை நண்பர்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பக்கத்தில் இருந்தாலும் நல்லா தான் கேட்கும்.
இன்றைய தினம் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு நேற்றைய தினமே வந்துவிட்டார்கள். அவர் என்ன காரணத்திற்காக வந்தார் என்று சொன்னால், தமிழகத்திலே இருப்பவர்கள் அத்தனை பேரும் அவர் சொல்லுகின்ற பொய்யை நம்புவார்கள் என்று ஏமாந்து போவதற்காக வந்திருக்கின்றார்கள்.
நான் கேட்கிறேன், 2014 ஒரு தரம் வந்தீர்கள், 2019 இரண்டாவது முறை வந்தீர்கள், இப்பொழுது 2024 மூணாவது முறை வர வேண்டும் என்பதுதான் உங்களுடைய ஒரே எண்ணமாக இருக்கிறது. மூன்றாவது முறையாக மோடி வர வேண்டும், மூன்றாவது முறையாக மோடி வர வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு மோடி மட்டும்தான் மூன்றாவது முறையாக வர வேண்டும், மக்களை பற்றி எண்ணமே இல்லை என்பதை மீண்டும் நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். மக்களுக்கு என்ன செய்தீர்கள் இந்த 10 ஆண்டுகள் என்று கேட்டால் பதில் கிடையாது. நாங்கள் எங்களுடைய அன்னை சோனியா காந்தி அவர்களும் இங்கே முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களும் இணைந்து ஆட்சி செய்கின்ற போது 2004 2014 வரை மக்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறோம் எண்ணி பாருங்கள். 100 நாள் வேலை திட்டம், RTI தகவல் அறியும் உரிமை திட்டம், இதெல்லாம் எவ்வளவு பெரிய திட்டங்கள். ஃபுட் ஆக்ட், that is உணவு பாதுகாப்பு திட்டம், நில ஆட்சி திட்டம், நிலத்தை எடுக்கும் பொழுது குறைந்தபட்சம் இவ்வளவு தர வேண்டும் என்று ஒரு உயர்ந்த மதிப்பை வைத்தார்கள். அதையும் இந்த மோடி அரசாங்கம் குறைத்து விட்டது. விவசாய கடன் ரத்து என்று சொன்னார்கள், செய்தோம். ஆனால் இவர்கள் செய்தார்களா? சொல்லக்கூட இல்லை. இவர்கள் எதற்காக இவ்வளவு வரி வசூலிக்கிறார்கள்? இவ்வளவு GST எதற்கு? ஒரு சர்வீஸ் செக்டாருக்கு 8% வாங்குறாங்க. ஒரு ஹோட்டல் நடத்துறா 8%, ஏசி 14%. என்ன ஒரு அநியாயம்! இதையெல்லாம் கேட்பதற்கு ஆள் இல்லை என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் தமிழக மக்கள் தெளிவாக 2014 2019 தெளிவான ஒரு உறுதியை தந்தார்கள். ஆனால் இந்தியா ஏமாந்து விட்டது. ஆனால் இந்த முறை இந்திய திருநாடு முழுவதுமாக இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். இதை யாராலும் தடுக்க முடியாது. ஏன் என்று சொன்னால், ஒரு சராசரி மனிதனுக்கு என்ன செய்தார்கள் இந்த அரசாங்கம்? தனிப்பட்ட முறையிலே ஒரு பாரதத்திலே பிறந்திருக்கின்ற ஒரு பிரஜைக்கு இந்த அரசாங்கத்தினால் என்ன லாபம் என்று சொன்னால் எதுவுமே கிடையாது. அவர்கள் கையிலிருந்து பாக்கெட்டிலிருந்து பேங்க் மூலமாக தினந்தோறும் பணம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், நமக்கே தெரியாமல். ஆனால் மீண்டும் அந்த பணம் சாதாரண குடிமகனுக்கு மகனுக்கு வருகிறதா என்று சொன்னால் இதுவரை எந்த கணக்கும் இல்லை. அவர்கள் பொய்யை மட்டும்தான் மூலதனமாக கொண்டு செயல்படுகிறார்கள். ஒரே பொய்யை 100 தரம் சொன்னால் மக்கள் ஏமாறுவார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், தேர்தல் பத்திரம் என்று ஒரு புதிய திட்டத்தை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியது. அது என்னவென்று சொன்னால், யார் வேண்டுமானாலும் எவ்வளவு தொகை வேண்டுமானாலும் எந்த கட்சிக்கும் நிதியாக தரலாம். இது ஒரு சட்டம்.
நேரா நான் போய் பேங்குக்கு போலாம், ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு தேர்தல் பத்திரம் வாங்கலாம். எனக்கு பிடித்த கட்சிக்கு நான் அந்த பத்திரத்தை தந்தால் அவர்களுக்கு தேர்தல் நிதி தந்துவிட்டது. ஆனால் RTI என்பது என்ன? தகவல் அறியும் உரிமை சட்டம். அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் உண்மை என்ன, இந்த பத்திரம் யார் தந்தது, யார் கொடுத்தது, எவ்வளவு பணம் தந்தார்கள், எந்த கட்சிக்கு தந்தார்கள் என்று கேட்டால் இந்த சட்டத்திற்கு மட்டும் அது பொருந்தாது. யார் கொடுத்தார்கள் என்ற விவரத்தை RBI reserve bank சொல்ல மாட்டார்கள். யார் வேண்டுமானாலும் பணத்தை தரலாம், எந்த கட்சிக்கு வேணாலும் பணத்தை தரலாம். பெரிய பெரிய தொழிற்சாலைகளே நிருபர்கள் எல்லாம் அதிபர்கள் என்ன செய்வார்கள்? அவர் தொழில்கள் நன்றாக நடக்க வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே கொண்டு போய் பத்திரங்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு தந்தார்கள். நியாயமா? ஏன் தருகிறார்கள்? மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டுவதற்காக. இப்பொழுது உரம் என்ன விலை, பொட்டாஷ் என்ன விலை? எங்க அண்ணன் இருக்காரு முனிரத்னா கேட்டு பாருங்க. 1700 ரூபாய். எங்களுடைய ஆட்சியிலே 2014 வரை எத்தனை கட்டுக்கோப்பாக இருந்த விலை இன்று அதிகமாக விற்கப்படுகின்றன. ஏன்? விவசாயிகளை அடியோடு அவர்களை அழிப்பதற்காக. கேஸ் என்ன விலை, பெட்ரோல் என்ன விலை, டீசல் என்ன விலை? நாங்க இருக்கும்போது 2014 வரைக்கும் என்ன விலை, இன்னைக்கு என்ன விலை? ஆனால் உலக அரங்கிலே சந்தை மதிப்பு கச்சா எண்ணெய் பாதியை விட குறைவாக இறக்குமதி செய்யப்படுகிறது. இந்த கச்சா எண்ணெய் பாதி விலையிலே குறைவாக இறக்குமதி செய்து மக்களை அடிக்கின்றார்கள், அவர்களுடைய வயிற்றை அடிக்கிறார்கள், அவர்களுடைய தட்டிலே கையை வைக்கிற கேடுகெட்ட மோடி அரசாங்கம் இன்னும் ஒரு முறை வந்தால் தமிழகம் மட்டுமல்ல இந்திய திருநாடே தாங்காது. அவர்கள் யாருடன் கூட்டணி வைத்திருக்கிறார்கள்? அவர்களிடம் யாராவது ஒத்து போவதற்கு ஆள் இருக்கிறதா? ஏதாவது ஒரு கட்சி முன் வருகிறதா? யாரும் இல்லை. தீண்டத்தகாதவர்கள் என்று நினைத்து அவர்களை ஒதுக்குகின்றார்கள் தமிழகத்திலே. அப்படிப்பட்ட இந்த மோடி அரசாங்கம், இந்த பிஜேபிக்கு யாருடைய கூட்டணி என்று சொன்னால் இன்கம் டாக்ஸ், வருமானத்துறை, இடி, இவர்கள் தான் அவர்களுடைய கூட்டாளிகள். உனக்கு உன்மேல் என்னை நீ நம்ப போவதில்லை, என்னுடன் நீ கூட்டணி சேரவில்லை, என்னுடைய பேச்சை கேட்கவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு ரெய்டு, உங்கள் வீட்டில் ரெய்டு, உங்களுடைய உறவினர்கள் வீட்டிலெல்லாம் ரெய்டு. நான் கேட்கிறேன், 8000 பேர் வீட்டிற்கு நீங்கள் சென்றீர்களே, 8000 கதவை தட்டினீர்களே, அவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்தீர்களே, இதுவரை எத்தனை வழக்குகள் போட்டிருக்கிறீர்கள்? என்ன எத்தனை என்று சொன்னால் வெறும் 5 வழக்குகள் தான் போடப்பட்டிருக்கு. 8000 பேரை பிடிச்சி 5 வழக்கு போடுற. அதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒண்ணு, நீ சமரசமா போயிருக்கணும், இல்ல அவன் உனக்கு அடிமையா இருக்கணும், இல்லைன்னா உத்தம புத்திரனா இருக்கணும். நான் கேட்கிறேன், அஸ்ஸாம்ல ஒருத்தர் இருக்கார், எங்க கட்சிக்காரர் தான் ஒருத்தர். அவரை வந்து நீ கேவலமா பேசணும். எப்போ? 2014க்கு முன்னாடி. ஆனால் அவர் அப்படிப்பட்ட ஊழல்வாதி, இப்படிப்பட்ட ஊழல்வாதி என்று சொன்னாய். ஆனால் ஒரே இரவு அவர் உங்கள் பக்கம் வந்தவுடன் அவர் அப்படியே புண்ணியவானாயிட்டார். அவர் அப்படியே அப்படியே ஸ்நானம் பண்ணி அவரை 100% அக்மார் நெய் மாதிரி அவர் வந்து உண்மை உத்தம சீலன் போல சித்தரித்து மீண்டும் அங்கே அசாமிலே முதலமைச்சராக இருக்கிறார். என்ன இதெல்லாம் ஒரு அரசியல்? உலகத்திலேயே ஊழல், எந்த சுதந்திர இந்தியாவிலே ஊழல் அதிகமான ஆட்சி என்று சொன்னால் அது மோடி ஆட்சி தான். இதை யாராலும் மறுக்க முடியாது. நமக்கு தெரியாமே நம்முடைய பணங்களை உருவுகின்ற ஆட்சி இந்த மோடி அரசாங்கம். தினந்தோறும் உங்களுடைய செல்போன்ல பேங்க்ல இருந்து 5 ரூபாய் போகுது, 8 ரூபாய் போகுது, 12 ரூபாய் போகுது, போதா இல்லையா? இது யாருக்கு போகிறது? மோடி அரசாங்கம். உங்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாமலேயே, உங்களுடைய அனுமதி இல்லாமலேயே உங்களுடைய பணத்தை எடுக்கிறார்கள் சொன்னால் என்ன தைரியம், என்ன ஆணவம்! மக்களை ஏமாளிகள் என்று நினைக்கின்ற இந்த மோடி அரசாங்கம் இனி ஒரு கணமும் இங்கே கால் ஊன்ற கூடாது என்பதற்காகத்தான் எங்களுடைய இந்த போராட்டம். எதற்கெடுத்தாலும் ஊழல், மிகப்பெரிய ஊழல். இரண்டே குடும்பம் தான், நாம் இருவர் நமக்கு இருவர், நான் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்னால் நாம் இருவரிலே மோடி ஒண்ணு, இன்னொன்னு அமித்ஷா, அவர்கள் நாம் இருவர். அவர்களுக்கு இருவர் யார் என்று சொன்னால் ஒன்று அம்பானி, இன்னொன்று அதானி. இவர்களுடைய வழக்கே இதுதான். இந்த இரண்டு பேரை தொழிற்சாலைகள் ரூபமாக தொழில் அதிபராக உருவாக்கி அவர்களை மேம்படுத்தி அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அவர்கள் இன்னும் 1000 வருடங்கள் ஆனாலும் அவர்களுடைய சந்ததியினர் வாழ வேண்டும், இந்திய திருநாடு அழிய வேண்டும் என்பதற்காக இந்த மோடி அவதாரம் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அவதாரத்திற்கு முடிவு கட்ட வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை மீண்டும் வலியுறுத்துவதற்காகத்தான் இன்றைய தினம் இந்த போராட்டம். நான் கேட்கிறேன், குஜராத்திலே கடல் இல்லையா? அங்கே மீனவர்கள் இல்லையா? அவர்கள் ஏன் கைதாகப்படவில்லை? தமிழக மீனவர்கள் என்றால் உங்களுக்கு இலக்காரமாக போய்விட்டது. எனவேதான் ஒரே ஒரு போன், அமித்ஷா போன் பண்ணாருன்னா எல்லா போட்டும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, எல்லா மீனவர்களையும் உடனடியாக விடுவிப்பார்கள். ஆனால் தமிழர்கள் தானே, அவர்கள் அடிபடட்டும், மிதிப்படட்டும், ஒழியட்டும், ஏனென்றால் அவர்கள் நமக்கு ஆதரவு தரவில்லை என்ற எண்ணத்தோடு தான் தமிழக மக்களை அவர்கள் வீணடிக்கின்றார்கள். இனி ஒரு பொழுதும் இந்த ஆட்சி தொடரக்கூடாது, இந்த ஆட்சி நிறைவு கட்டப்பட வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை முடிக்கின்றேன். இப்போது கோஷம் போடுவாங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மீனவர்களை வஞ்சிக்காதே. அடிக்காதே, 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 மீனவர்கள் வயிற்றில் அடிக்காதே.
மோடி அரசை கண்டிக்கிறோம். காத்திடுவோம், காத்திடுவோம், மீனவர்கள் உரிமையை காத்திடுவோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மீனவர் கைதை கண்டிக்கிறோம். போராடுவோம், போராடுவோம், மீனவர்கள் நியாயம் வேண்டி இறுதி வரை போராடுவோம். விடுதலை செய், விடுதலை செய், இலங்கை சிறையில் வாடும் மீனவர்களை விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய், மீனவர்களை விடுதலை செய். வாழ்க, வாழ்க, வாழ்கவே காங்கிரஸ் கட்சி வாழ்கவே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மீனவர்களை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
மீனவர்களை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மீனவர்களை வஞ்சிக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மீனவர்களை விடுதலை செய்ய ஆர்ப்பாட்டம். விடுதலை செய், விடுதலை செய், மீனவர்களை விடுதலை செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மீனவர்களை ஆர்ப்பாட்டம். விடுதலை செய், விடுதலை செய், மீனவர்களை விடுதலை செய். இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி. விடுதலை செய், விடுதலை செய், மீனவர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், மீனவர்களை விடுதலை செய். திரும்பி போ, திரும்பி போ, மோடி அவர்களே திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, மோடி அவர்களே திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, மோடி அவர்களே திரும்பி போ.